வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய இந்திரலோகம் என்ற கட்டுரையில் என்னென்ன செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன என்பதை இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அந்த இந்திரலோகம் அப்படிங்கிற தலைப்பு எதற்காக இந்த கட்டுரைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். துர்க்மேனியா அப்படின்னு ஒரு மாநிலம். இது வந்து ஈரான் நாட்டை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக சொல்கிறாங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்பவுமே அழகான ஒரு மாநிலம். அங்கே வாழக்கூடியவங்க எல்லாருமே ரொம்பவுமே அழகாக இருப்பாங்க. அங்கே இயற்கை காட்சிகள், அப்புறம் இன்னும் நிறைய வசதிகள் அந்த நாட்டில் இருக்குது. அது நம்ம இந்திரலோகம்னு சொல்லுவாங்க இல்லையா, தேவலோகம். அங்கே அதை எப்படி இருக்குமோ, எப்படி அது சொர்க்கம் மாதிரி இருக்குமோ, அதே மாதிரியாக அந்த நாடும் இருக்கிறதுனால அந்த நாட்டுக்கு இவர் போயிருக்கிறத, அந்த கவிஞர் போயிருக்கிறார். அவனும் அப்படின்னு அந்த கட்டுரையில் கவிஞர் தன்னைத்தானே குறிப்பிட்டிருக்கிறார். அந்த அங்கே பார்த்த காட்சிகள் எல்லாமே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது ஒரு சொர்க்கம் மாதிரி இருந்ததுனால, இந்திரலோகம் மாதிரி இருந்ததுனால அந்த துர்க்மேனியாவை தான் இந்திரலோகம் அப்படின்னு கவிஞர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அங்கே வந்து ஒரு பதினைந்து நாள் அந்த கவிஞர் வந்து அங்கே இருக்கிறார். அங்கே அவர் கூட சில பேர் போயிருக்கிறாங்க. அங்கே நடந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் ஒரு பயணக்கட்டுரை போல இந்த தலைப்பில் நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்போ நாம் கட்டுரைக்குள்ளே போகலாம். நல்ல தூக்கத்தில் இருந்த அவனும் தம்பி விஸ்வநாதனும் கண் விழித்தார்கள். பாண்டு வாத்தியங்கள் முழங்கின. வெளியில் எட்டி பார்த்தபோது அரசாங்க பிரமுகர்கள் போல் சிலர் நின்று கொண்டிருந்தார்கள். ஓர் ஒளிபெருக்கி வைக்கப்பட்டிருந்தது. அப்போ இந்த நம்ம தொடக்கத்திலேயே சொன்னோம், இந்த அவனும் அப்படிங்கிறது கவிஞர் கண்ணதாசனை குறிப்பிடக்கூடியதாக இருக்கும். அவரே அவன் அப்படின்னு தன்னை குறிப்பிட்டிருக்கிறதா நம்ம எடுத்துக்கலாம். அவரும் அவருடைய தம்பியாக நடத்தக்கூடிய அந்த விஸ்வநாதனை கூட்டிக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த துர்க்மேனியாவுக்கு போகிறார். விமானத்தில் தான் போகிறார். அப்போ விமானத்தில் போகிறப்போ அங்கே விமானத்துக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா பாண்டு வாத்தியங்கள் முழங்கிட்டு இருக்குது. யாருக்கோ வரவேற்பு கொடுக்குறாங்க. யாருக்குன்னு அவங்களுக்கு தெரியல. அவங்க பாட்டுக்கு கீழே இறங்கி வர்றாங்க. கடைசியில் பார்க்குறப்போ அந்த வரவேற்பு இவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இவங்க கழுத்தில் மாலை போடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களை வரவேற்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரெக்டார் தேப்போமி இருக்கிறார். ரெக்டார் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு பதவி. அதாவது பல்கலைக்கழகத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவங்களை ரெக்டார்னு சொல்லுவாங்க. அப்படியாக தேப்போ மீனாட்சி சுந்தரனாரை குறிப்பிடுறாங்க. அவர் வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர். அதனால் அவரை ரெக்டார் அப்படிங்கிற சொல்லால் குறிப்பிடுறாங்க. அப்போ அவரும் அவனையும் அந்த விஸ்வநாதனையும் வரவேற்கிறாங்க வரவேற்கிறாரு. பிறகு அவனை பேச சொல்கிறாங்க. அவனும் ஆங்கிலத்தில் அஞ்சு நிமிஷம் பேசுகிறான். அதுக்கப்புறம் காரில் போகிறாங்க. அப்போது ரெக்டார் சொல்கிறாரு, நீங்கள் அழகாக ஆங்கிலம் பேசுகிறீர்கள் அப்படின்னு அவனை தட்டி கொடுக்குறாரு. இந்த அவன் அப்படிங்கிறது கண்ணதாசன் தான்.
அப்புறம் அவங்கள யாரெல்லாம் வரவேற்று போனாங்க தெரியுமா? வரவேற்றுட்டு போனாங்க அப்படின்னு பார்த்தா துர்க்மன் மாநில மந்திரிகள் ரெண்டு பேர், அதுக்கப்புறம் ஒரு துர்க்மேனிய மகாகவி, அதுக்கப்புறம் பல்கலைக்கழக பிரமுகர்கள் சில பேர், வானொலி பாடகி, இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமானவங்க. அவங்க துர்க்மேனியா மாநிலத்தினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய அந்த அஸ்காபாத்துக்கு போகிறாங்க. அங்கே ஒரு வசதியான ஹோட்டலில் அவங்கள தங்கு தங்க வைக்கிறாங்க. அந்த ஹோட்டலுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியுது, அங்கே பரதநாட்டிய கலைஞர், தமிழ்நாட்டை சேர்ந்த பரதநாட்டிய பரதநாட்டிய கலைஞர் டாக்டர் பத்மா சுப்பிரமணியம் அவங்க குழுவோடு வந்திருக்கிறாங்க அப்படின்னு. அதில் யாரெல்லாம் இருந்தாங்கன்னா, டைரக்டர் கே சுப்பிரமணியம் அவர் இருந்தார். அவர் தன்னுடைய குடும்பத்தையே கலைக்குழுவாக கூட்டிகிட்டு வந்திருக்கிறார். டைரக்டர் சுப்பிரமணியம் தான் அறிவிப்பாளராக இருக்கிறாரு. அவரது மனைவி தான் அந்த பாட்டுக்கு சுதி கூட்டுறவங்களா இருக்காங்க. மகள் நீலு பாடகியாக இருக்காங்க. மகன் ரமணன் மிருதங்கம் வாசிக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு பெண் வயலின் வாசிக்கிறாங்க. இப்படி எல்லாருமே அங்கே இவனும் அந்த தம்பியும் போயிருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அந்த ஹோட்டலில் தங்கியிருக்கிறாங்க. அந்த அந்த துர்க்மேனியா பார்த்தீங்கன்னா சோவியத் யூனியனுக்கு உட்பட்ட ஒரு பகுதின்னு சொல்கிறாங்க. அங்கே மொத்தம் பதினான்கு நாடுகள் இருக்குது. அந்த பதினான்கு நாடுகள்லையுமே பத்மா சுப்பிரமணியத்துடைய அந்த பரதநாட்டிய கச்சேரி நடக்க போகுது. அதுக்கப்புறம் அவன் வந்து அங்கே திடீர் தோசை பவுடர் கொண்டு போயிருக்கிறான். பத்மா தான் காலையில் தோசை சுட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. காய்ந்து போன ரொட்டியையும் வெண்ணையையும் அவனால் அங்கே சாப்பிட முடியல. ஏன் அப்படின்னா அதைத்தான் வேறு வழி இல்லை. ஏன்னா அங்கே சில அந்த அந்த துர்க்மேனியாவில் பார்த்தீங்கன்னா பச்சை கோழி இருக்கும் இல்லையா, அதை வெட்டி எண்ணெயில் போட்டு வறுத்து தர்றாங்க. அது அவனுக்கு ஒத்துக்கலை. அது மட்டும் இல்லாமல் முட்டையில் மாட்டுக்கு மாட்டு கொத்துக்கறியை சுற்றி கொடுக்குறாங்க. அது அவனுக்கு ஒத்துக்குச்சு. அப்போ இது மாதிரி தான் அங்கே உணவுப் பொருட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ரெக்டார்னால வேகாத சோத்தையும் அந்த தயிரையும் சாப்பிடவே முடியல. அங்கே தங்கி இருக்கிற நாள் வரைக்கும் அதையவே சாப்பிட்றாரு. தம்பி விஸ்வநாதனும் அம்பிகாபதி அப்படிங்கிற இன்னொருத்தனும் பச்சை கோழியையும் சுவைச்சு சாப்பிட்றாங்க. அந்த சோவியத் யூனியனில் துர்க்மேனியா ஒரு அழகான மாநிலம். பன்னிரெண்டு மாதங்களும் நம்ம பெங்களூரு போலவே சீசன். அப்படியே குளிர்ந்த காற்று, மஞ்சள் வெயில், பார்க்கறதுக்கு அற்புதமாக இருக்கும். பெங்களூர் மாதிரியே நிறைய பூக்கள் நிறைந்த ஒரு நாடாக அது இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால தான் இதை வந்து இந்திரலோகம் அப்படின்னு கவியரசர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அங்கே பார்த்தீங்கன்னா இன்னுமே அந்த பழமையான பண்பாடுகள் இருக்குது அந்த மாநிலத்தில். பெண்கள் எல்லாம் கழுத்திலிருந்து கால் வரைக்கும் பழங்காலத்தில் அணிவாங்க இல்லையா ஆடைகள், அதையவே அணிந்திருக்கிறார்கள். ஆண்களும் அப்படியே அணிந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பெண்களுடைய உடம்பு பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சு மாதிரி அப்படியே மிருதுவாக இருக்குது. எல்லாருமே கலகலப்பாக பேசுகிறாங்க. ஆண் பெண் தவறுக்கு அங்கே வழியே கிடையாது. ஆனாலும் அவன் அங்கே எந்த பெண்ணை பார்த்தாலும் முத்தமிட ஆரம்பித்தான். அப்போ அந்த பெண்கள் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, துர்க்மேனிய பெண்கள், இது வந்து தமிழர்கள் வழக்கம் போல இருக்குது அப்படின்னு அவங்களும் அந்த முத்தம் கொடுத்ததை அனுமதிச்சிட்டாங்க. இது வந்து தேப்போமிக்கு கோபத்தை ஏற்படுத்தி விட்டது அப்படின்னு அவர் சொல்றார்.
அதுக்கப்புறம் ஒரு கூட்டு பண்ணையில் கலை நிகழ்ச்சி நடக்குது. அங்கே எல்லாரும் போயிருந்தாங்க. அவங்களுக்கு மொழிபெயர்ப்பாளராக அந்த ஜோரா அப்படிங்கிறவங்கள நியமிச்சிருக்கிறாங்க. அவர் எங்கே பார்த்தாலும் அவங்ககிட்ட சொல்லி பெண்களை முத்தம் கொடு அப்படின்னு, பெண்களுக்கு முத்தம் கொடுன்னு தூண்டி விடுவாராம். இதை வந்து தேப்போமி அவர்கள் வந்து கண்டித்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜோராவை பார்த்து நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட நீங்கள் அந்த பெண்களுக்கு முத்தம் கொடுன்னு சொல்லாதீங்க அப்படின்னு கண்டித்ததாக அவன் சொல்லுகிறான் இந்த இடத்துல. அப்புறம் அந்த துர்க்மேனியால் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு போய் அந்த அறைக்குள்ளே போயிடுவான். ஹோட்டல் அறையில் போய் ஓட்காவை குடிச்சிட்டு தூங்கிடுவானான். ஓட்காங்கிறது ஒரு மதுபானம். அதுக்கப்புறம் ஒரு கூட்டு பண்ணையில் ஒரு துர்க்மேனிய பெண்ணோடு முக்கால் மணி நேரம் தாளம் தப்பாமல் அவன் நாட்டியம் ஆடினான்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து கூட்டுப்பண்ணை முறை வந்து ரொம்பவுமே சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. நூறு பேர் ஒரே மாதிரி சிந்திச்சா தான் அந்த கூட்டுப்பண்ணை வெற்றி பெறும் அப்படிங்கிறத இதில் சொல்கிறாங்க. சோவியத் யூனியனில் பண்ணை மட்டுமல்ல, அந்த பண்ணையில் இருக்கக்கூடிய ஆளுகளும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்னு சொல்கிறாங்க. அந்த பண்ணையாள் வீட்டுக்குள்ளே போனால் கூட அங்கே டிவி இருக்கும், ரத்தன கம்பளம் இருக்கும், பதப்பெட்டி இருக்கும். பதப்பெட்டின்னா நம்ம ஃப்ரிட்ஜு. அந்த பெட்டிக்குள்ளே வகை வகையான மாமிசங்கள் இருக்கும். அவனுக்கு சொந்தமாக ஒரு ஏக்கர் நிலம் இருக்கும். அங்கே அவனுக்கு விருப்பமான தானியத்தை பயிரிட்டிருப்பான். அவனுடைய குழந்தைகளும் பள்ளிக்கூடம் என்ன, ஆடை அணிமணிகள் என்ன அப்படின்னு நல்லா நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த துர்க்மேனியா அப்படிங்கிறது ஈரான் நாட்டை ஒட்டி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாட்டு குடிமக்கள் எல்லாருமே நமது மலையாளிகளை போல நிறம் கொண்டிருந்தார்கள். நல்லா அந்த மாதிரி நிறமாக இருக்கிறாங்க. அங்கே ஆறடி கூந்தல் சா சர்வசாதாரணமாக எல்லா பெண்களுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ஒரு நாள் இவர் பத்மா சுப்பிரமணியத்தினுடைய அந்த கச்சேரியை பார்க்குறாரு. ரொம்பவுமே அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறத தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறான், ஒரு நாள் தனியாக அந்த இடத்த விட்டு வெளியில் போகிறான். அந்த ஹோட்டலை விட்டு வெளியில் போகிறான் சுற்றி பார்க்கறதுக்கு. அங்கே தக்காளியும் முட்டையும் விற்கக்கூடிய சில கடைகளை தான் பார்க்குறான். ஒரே ஒரு மருந்து கடை தான் இருந்துச்சு, வேறு கடைகள் அங்கே காணோம். அந்த மருந்து கடைக்குள்ளே நுழைஞ்சு பார்க்குறான். அங்கே நோயாளிகள்கிட்ட கெட்ட நீரை உறிஞ்சுறதுக்கு அட்டைகள் நிறைய வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு அட்டையும் நம்ம ஊர் பாம்பு மாதிரியே இருந்தன அப்படின்னு அவன் சொல்கிறான். அங்கே வைட்டமின் பி இருக்கு மாத்திரை, அது நம்ம ஊர் காராபூந்தி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த ஊர் பார்த்தீங்கன்னா காரைக்குடி அளவு இருக்கும். நான்கு தெருக்கள் சுற்றிட்டு அவன் ஹோட்டலுக்கு திரும்பிட்டான். நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் காரைக்குடி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த ஊர் இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுகிறான். துர்க்மேனிய குழந்தைகள் பார்க்கறதுக்கு ரொம்பவுமே அழகா இருக்கிறாங்க. அப்ப எப்படியாவது ஒரு குழந்தைய கொடுத்தாங்கன்னா கூட்டிட்டு போயிடலான்னு அவன் நினைக்கிறான். ஆனா துர்க்மேனிய மந்திரி அதை வந்து மறுத்துட்டாரு அப்படின்னு அவனே சொல்றான். அதற்கப்புறம் துர்க்மேனியாவினுடைய உட்பகுதியில், அந்த மாநிலத்தினுடைய உட்பகுதியில் ஒரு மூன்று நகரங்கள் இருக்கு, சின்ன சின்ன நகரங்கள் இருக்கு. அது என்னென்ன நகரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, மாரேன்னு ஒரு நகரம், சர்சான்னு ஒரு நகரம், தர்சாவுஸ் அப்படிங்கிற அந்த ஒரு நகரம். அப்போ அதற்கு அங்கே வந்து பயணம் பண்ணுறான். அப்போ முதல்ல அந்த ரயில் எங்கே போகுதுன்னா மாரே அப்படிங்கிற இடத்துக்கு போகுது.
அங்கே போகிறான். அங்கே போனால் அங்கிருந்து அமுதாரியா அப்படிங்கிற ஒரு நதி, அதை அந்த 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 நதியில் பட பிரயாணம் பயணம் செய்வதாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த அமுதாரியா நதியில் ஒரு பிரிவாக ஹேராகும் கால்வாய் இருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இப்படியாக அங்கே பயணம் போகிறாங்க. அங்கே பயணம் போய் முடிச்சதுக்கப்புறம் அங்கே கிடைக்கக்கூடிய உணவுப் பொருள்களை சாப்பிட்றாங்க. ஒரு மீன் செஞ்சு கொடுக்குறாங்க, நம்ம புட்டு அவிக்கிற மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த ஊரில் பத்தாயிரம் பேர் தான் மக்கள் இருக்காங்க. அங்கேயும் ஒரு மேயர் இருக்கிறாங்க, அங்கேயும் வரவேற்பு கொடுக்குறாங்க. அந்த மாரே, சர்சா, தஸ்தா ஊஸ் இப்படி அந்த மூன்று ஊர்களிலும் வரவேற்பு கிடைக்குது. அதில் இந்த மாரே பார்த்தீங்கன்னா கலைஞர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஊர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சின்ன சின்ன பெண்கள் எல்லாம் கூட்டமாக வந்து அவங்களோட படம் எடுத்துக்கிறாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. வேட்டி கட்டி அந்த அம்பிகாபதிக்கும் அம்பிகாபதிக்கு ஏக கிராக்கி, அவங்களோட நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊரில் ஒரு முப்பது வயதான பெண் எப்படி இருப்பாளோ அந்த மாதிரி அங்கே பதினான்கு வயது பெண் இருக்கிறாள். அந்த அந்த நாட்டில் வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூன்று சிற்றூர்களிலும் பத்மா சுப்பிரமணியமும் வேறு வேறு நாட்களில் நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறாங்க. துர்க்மேனியாவில் பதினைந்து நாள் அவங்க தங்கிட்டு அதுக்கப்புறமா லெனின்கிராடுக்கு புறப்படுறாங்க. அவனும் துர்க்மேனியா பற்றி ஒரு கவிதை எழுதி கொடுத்து விட்டு புறப்பட்டான் அப்படிங்கிறதோட கட்டுரை முடியுது. அப்போ இந்த இடத்துல அவனும் அப்படிங்கிறது அவர் கவிதை எழுதி கொடுத்தது மூலமாக அது கண்ணதாசனாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்மால் புரிந்து கொள்ள முடியுது. அப்போ அந்த துர்க்மேனியா மாநிலம் ஒரு இந்திரலோகம் மாதிரி எல்லா செழிப்புகளும் கொண்டு இருக்கிறதுனால அங்கே போன தன்னுடைய பயண அனுபவத்தை தான் இந்த இந்திரலோகம் அப்படிங்கிற தலைப்பில் கட்டுரையாக கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் கொடுத்திருக்கிறார். இது ரொம்பவுமே அழ அழகான ஒரு நாடு. அங்கு வாழக்கூடிய மக்களுடைய அந்த கலாச்சாரம் எப்படி இருக்கிறது, அவங்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்கிறது, அதையெல்லாம் அதையெல்லாமும் அப்போ அங்கே அவர் கண்ட காட்சிகள் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த கட்டுரை வந்து அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடலாம். நன்றி.